தீபாவளிக்கு ஊருக்கு போலான்னு சொல்லிட்டு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல குடும்பத்தோட காத்திருக்கும் போது என் பக்கத்துல ரெண்டு இந்திக்காரன் பேசிக்கிறான், tamilnadu வேஸ்ட், tamilnadu பிச்சைக்காரன் நாடுறான்றான். இதை கேட்ட எனக்கு சடக்குன்னு கோவம் வந்துருச்சு. டேய், ஊரு விட்டு ஊர் வந்து பஞ்சமொளைக்கு வந்த பிச்சைக்காரன் நாய் நீ என் நாட்டை பத்தி கேவலமா பேசுறியா? என் நாட்டுல என்னென்ன இருக்குன்னு நான் சொல்றேன்டான்னு சொல்லிட்டு சுடுகாட்டுக்கு சிமெண்ட் சாலை, சமாதிக்கு மணிமண்டபம், செத்து போனவங்களுக்கு பல்லாயிரம் கோடியில செலவைக்கிற அளவுக்கு என் நாடு பணக்கார நாடுறா. இது மட்டுமா, தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை போன்ற பண்டிகை நாள் வந்துருச்சுன்னா ஆயிரம் கோடி ஆயிரத்தி இருநூறு கோடின்னு டார்கெட் வச்சு சாராயம் வைக்கிறதுல என் நாடு தாண்டா நம்பர் ஒன்னு. இன்னொன்னு, எவனாவது கொழுப்படுத்து போய் கள்ளச்சாராயம் கூட செத்து போயிட்டா கூட அவனுக்கு சோலையா பத்து லட்சம் தூக்கி கொடுக்குற பெருமை வாய்ந்த நாடுறா என் நாடு. இன்னும் ஒண்ணு, என் விவசாயிகள் விளைய வச்ச நெல்லை பாதுகாக்கிறதுக்கு குடோன் கட்டுறதுக்கு வக்கு இல்லாதனால இந்த ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் என் நாடு பிச்சைக்கார நாடுறா. இந்த விஷயம் கூட எங்க அப்பாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சா டக்குன்னு ஒரு பத்து பாஞ்சு குடோன் கட்டி கொடுத்துருப்பாரா. அவரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பிஸியாவே இருக்கனால இந்த மாதிரி தேவையில்லாத செய்தியெல்லாம் அவர் காதுக்கு போகாதடா. எங்க அப்பா அவ்வளவு பிஸிரான்னு சொன்ன உடனே அவன் சொல்றான், விவசாயிகள் விளைய வச்ச நெல்லை பாதுகாக்க குடோன் கட்டி கொடுக்க நேரம் இல்லாத உங்க அப்பாவுக்கு பைசன் படம் பார்க்க நேரம் இருக்கான்னு கேட்கறான். இதை கேட்ட எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏண்டா தமிழ்நாட்டு நியூஸ தமிழனை விட இந்திக்காரன் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காண்டா, இதுக்கு மேல இவன் ஏதாவது பேசினா நமக்கு தாண்டா அவமானம் சொல்லிட்டு வாயும் மூடிட்டு நான் பாட்டு கிளம்பிட்டேன்.